OPSக்கு கொடுக்கப்பட்ட இறுதி வாய்ப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து OPS வெளியேற்றப்பட்டதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட வேலைப்பாடுகள், ஏகப்பட்ட முயற்சிகள், ஏகப்பட்ட போராட்டங்கள், இந்த மாதிரி எவ்வளவோ எடுத்து பார்த்தார். ஆனால் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா OPS என்பது தனிமரமாக தனித்து விடப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. தனிமரம் எப்பொழுதுமே தோப்பாக மாறிவிடும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அப்படித்தான் OPS நிலைமையை தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது OPS அவர்களை பொறுத்த வரைக்குமே இப்ப எந்த விதமான ஆதரவுகளும் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியிட்டு நபர்கள் சொன்னாலுமே ரகசியமாக வைத்திலிங்கம் ஆகட்டும் புகழேந்தி ஆகட்டும் நபர்கள் பூராமே ரகசிய தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அனைவருடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிறதா ஒரு கோரிக்கையாக இருக்கு. இப்போ OPS எடுத்துக்கங்க, அதிமுக ஒன்றிணைய அப்படிங்கிறார். அதே போல மற்ற நபர்களும் அதிமுக ஒன்றிணைந்தாக வேண்டும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் OPS அவர்களுக்கு கடைசி வாய்ப்பாக ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும். அது என்ன வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சசிகலா அம்மையாருடன் பேச்சுவார்த்தை நடத்தி சசிகலா அம்மையாருடன் இணைந்து கொள்வதுதான் OPS இருக்கக்கூடிய கடைசியான ஒரு வாய்ப்பு. அதாவது சசிகலா அம்மையாரை அதிமுகவிலிருந்து நீக்கியதில் முக்கிய பங்கு, பெரும் பங்கு OPS அவர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு. அந்த காலத்திலே OPSும் EPSும் சேர்ந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா சசிகலா மற்றும் டிடிவி தினகரனை அதிமுகவிலிருந்து முற்றிலுமாக வெளியேற்றாங்க. அதிமுக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றினாங்க அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். இது சசிகலா அம்மையாருக்கும் தெரியும். அதில் OPSக்கு அதிகப்படியான பங்குகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலாச்சு சசிகலா OPS என்பது சந்திப்பு நடத்து. அப்படி சந்திப்பு நடத்துவதற்கு ஒரு 5 நிமிடங்கள் மட்டும் கால அவகாசம் ஒதுக்குங்கள் அப்படின்னு சொல்லி நமது வைத்திலிங்கம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட முறை தூது போய் பார்த்தார். இருந்த போதிலுமே சசிகலா OPS சந்திப்பு இதுவரைக்கும் நடத்தல. ஆனால் வெளியில் வெட்ட வெளியிலே பொது அதுவும் செய்தியாளர்கள் சந்திப்பிலே சசிகலா அம்மையார் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா OPSும் எனது கட்சிக்காரர், எங்களுடைய கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர ஆனால் உள்குள்ளே வந்து எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இதுவரைக்கும் நடத்த. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நமது OPS அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு என்ன அப்படின்னா சசிகலாவுடன் கூட்டணி வைப்பது, சசிகலாவுடன் இணைந்து கொள்வது. அப்படி இணைந்து கொண்டு இருவருமே ஒன்று சேர்ந்து போராட ஆரம்பித்தால் கண்டிப்பாக 2025 டிசம்பர் மாதத்திற்குள் நமது வைத்திலிங்கம் சொன்னதை போல 2025 டிசம்பர் மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு. இப்போ OPS அவர்களுக்கு வேற எந்த விதமான ஆதரவுகளும் கிடையாது. பாஜகவின் பின்னால் போவதற்கு OPSக்கு படைபலம் என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. அதே போல டிடிவி தினகரனும் இப்போ OPSும் எந்த விதமான பேச்சுவார்த்தையிலும் இல்லை. அதில் மட்டுமல்லாமல் OPSின் பின்புலத்தில் இருந்த நபர்கள், அதுவும் வைத்திலிங்கம், புகழேந்தி, JCD Prabhakaran, நமது கூபா கிருஷ்ணன், அந்த மாதிரி நபர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனி அணியை உருவாக்கி இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் OPS சசிகலாவுடன் கைகோர்த்தால் மட்டும்தான் அதிமுகவில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி. அது மட்டுமல்லாமல் அதிமுகவுடன் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடன் ஒன்று சேர்வதற்கு OPS Sasikala இருவரும் ஒன்றிணைவதுதான் OPS கிடைக்கப்பட்ட கடைசி வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.